சாப்பிடாது. ஆடோட உணவு என்னது? தாவரங்கள், புல்லு, பூண்டு, என்னென்ன தாவரங்கள் அது கிடைக்குதோ அதை தானே எடுத்துப்போம். அப்ப இந்த தாவரத்தை வந்து என்ன ஆகாது அப்படின்னா ஆடு சாப்பிடாது. அதனால இதை வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஆடா தொட, ஆடா ஆடு வந்து தொடாது, சாப்பிடாது அப்படிங்கிறதுனாலதான் என்னது ஆடாதொட அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி,
அது வந்து முடக்கத்தான் கீரை.
முடக்கட்டான்னு சொல்றோம். முடக்கட்டான எதுக்கு பெயர் வந்துச்சுன்னு யாராவது யோசிச்சிருக்கியா?
அது அப்படியே மூட்டு மூட்டு
முட்டி நல்லா
நம்மளுடைய மூட்டு இருக்கு இல்லையா, இந்த மூட்டெல்லாம் அதனுடைய வலிய நிவாரணியாக இது வந்து பயன்படுது.
இருக்கிற மாதிரி
சரியா? அதுக்குதான் என்னன்னு சொல்றோம், முடக்கருத்தான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். முடக்குவாதத்தை வந்து என்ன சரி செய்யறதுனால இந்த இதுக்கு வந்து என்ன சொல்றோம், முடக்கருத்தான் அப்படின்னு சொல்லி பெயர் சொல்றோம். சரிங்களா? இதுக்கு பெயர் வந்திருக்கு
இந்த குப்பை
அது குப்பையில வேலை இருப்பாக்கா.
குப்பையில வளருமா? இது நம்ம மேனி அப்படிங்கிறது என்னது?
தோல்
நம்மளுடைய தோல் பகுதியை தான் நம்ம என்ன சொல்றோம், மேனி அப்படின்னு சொல்றோம். நம்ம அந்த மேனியில ஏற்படக்கூடிய கழிவுகள் இருக்கு இல்லையா, நம்ம குப்பைன்னு எதை சொல்லுவோம்?
நம்மளோட கழிவு, அப்புறம்
அழுக்கு
நாம இப்ப நம்ம சமையல் பண்
குப்பை, பிளாஸ்டிக் அது
யூஸ் பண்ணிட்டு போடுறது.
ஆஹ் நம்ம யூஸ் பண்ற பொருள்ல மீதத்தை அது தேவையில்லை வேண்டாம்னு ஒதுக்குறதா என்னது, கழிவுகள்னு சொல்றோம் இல்லையா?
நானே ஒரு குப்பைனா
அதை குப்பைன்னு சொல்லிட்டு நம்ம குப்பையில போடுறோம். அது மாதிரி நம்மளுடைய தோல் பகுதி, மேனி அப்படின்னா நம்மளுடைய உடலு, தோல் பகுதி, அந்த நம்ம தோல்ல ஏற்படக்கூடிய கழிவுகளை அந்த குப்பைகளை சரி பண்றதுனால இதுக்கு என்னன்னு பேரு சொல்லியிருக்கோம், என்னன்னு சொல்லியிருக்காங்க, குப்பை மேனி.
குப்பை குப்பை
கற்றாழை அப்படிங்கிறது இதுக்கு ஏன் கற்றாழைன்னு பேர் வச்சாங்கன்னு யோசிச்சியா?
கத்தி பேர் இருக்கிறனாலயா?
இது இது வந்து என்னதுன்னா, இந்த கத்தாழையில உள்ள என்ன இருக்கு, தோலை சீவிட்டோம் அப்படின்னா
உள்ள அந்த
ஜெல்லி இருக்கு இல்லையா? அப்ப அந்த காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவோம். இப்பெல்லாம் நமக்கு எல்லாமே கிடைக்குது இல்லையா?
அது உள்ள வரையும் சாப்பிடுவாங்க.
சாப்பாடு கஷ்டப்படும் போது ஒவ்வொரு ஒவ்வொரு நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, பசியா இருக்குன்ட்டு இந்த சா இதை வந்து சாப்பாட்டு பதிலா சோத்து சோத்துக்கு பதிலா என்னது இதுல இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியை எடுத்து சாப்பிட்டு பசி போ போக்கிக்குவாங்க. சரியா? அதனால இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சோற்று கற்றாழை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? பயன்படுத்துறாங்க
முகத்துல
ஆஹ் முகத்துல பரு வராம இருக்கிறதுக்கு. அப்புறம்
தலை
சரி, வேற
அத வந்து மோர்ல வந்து அரைச்சு கூட இது மாதிரி குடிப்பாங்க.
ஆ.
ஆஹ் எதுக்கு நம்மளுடைய என்ன பண்ணும்னா
உடம்பு குளிர்ச்சியா இருக்கும்.